அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4 மற்றும் குரூப் 2 போட்டித் தேர்வுக்காக தமிழ் தகுதி தேர்வில் ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு வரை இயல் 1 முதல் இயல் 9 வரை கலைச்சொற்கள் அறிவை விரிவு செய்ய கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது 10ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் இருக்க அறிவை விரிவு செய் மற்றும் கலைச்சொல் அறிவோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் அறிவோம், அறிவை விரிவு செய். இயல் 1 கலைச்சொற்கள் அறிவோம். இயல் 1ல் கலைச்சொல் அறிவோம். வவ்வல் உயிரெழுத்து, வவ்வல் உயிரெழுத்து, கான்சோனன்ட் மெய்யெழுத்து, கான்சோனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி, மோனோலிங்குவல் ஒரு மொழி, கன்வர்சேஷன் உரையாடல், கன்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல். இதில் வவ்வல் உயிரெழுத்து ரொம்ப முக்கியம், கான்சோனன்ட் மெய்யெழுத்து ரொம்ப முக்கியம், டிஸ்கஷன் கலந்துரையாடல் ரொம்ப ரொம்ப முக்கியம், டிஸ்கஷன் கலந்துரையாடல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இயல் 1க்கான அறிவை விரிவிசை. இயல் 1க்கான அறிவை விரிவிசை. நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும்? யாரோட நூல் பார்த்தீங்கன்னா முனைவர் சேதுமணி மணியன். சேதுமணி மணியனோட தான் நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும். தவறின்றி தமிழ் எழுதுவோம் மா நன்னன். தவறின்றி தமிழ் எழுதுவோம் மா நன்னன். பச்சை நிழல் உதயசங்கர். பச்சை நிழல் உதயசங்கர். இதுதான் இயல் 1க்கான அறிவை விரிவிசை. அடுத்து இயல் 2 கலைச்சொல் அறிவோம். இயல் 2ல் இருக்க கலைச்சொற்கள் அறிவோம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுலேருந்து கண்டிப்பாக சென்ற வருடம் குரூப் 2 குரூப் 4 ஆகிய தேர்வுலேருந்து இங்கேருந்து தான் கேள்வி கேட்டிருக்காங்க. ஸ்டோம், ஸ்டோம் புயல், ஸ்டோம்னா புயல். டொர்னாட்டோ சூறாவளி, டொர்னாட்டோ சூறாவளி. டெம்பஸ்ட் பெருங்காற்று, டெம்பஸ்ட் பெருங்காற்று. லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, சீ பிரீஸ் கடல் காற்று, வேல்வின் சுழல் காற்று. அதில் லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, சீ பிரீஸ் கடல் காற்று. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்டோம்னா புயல், டொர்னாட்டோனா சூறாவளி, டெம்பஸ்ட் பெருங்காற்று. இந்த ஃபஸ்ட்டு இருக்க மூணும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் இயல் 2க்கான கலைச்சொல் அறிவோம். அதோட நல்லா செக் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து அறிவை விரிவு செய்யல குயில் பாட்டு பாரதியார். குயில் பாட்டு பாரதியார். குயில் என்னும் இதழ் யாருடையது?
குயில் என்னும் இதழ் பாவேந்தர் பாரதிதாசனுடைய இதழ். பாவேந்தர் பாரதிதாசனுடைய இயல். அதோ அந்த பறவை போல சா. முகமது அலி. அதோ அந்த பறவை போல சா. முகமது அலி. உலகின் மிகச்சிறிய தவளை எஸ். ராமகிருஷ்ணன். உலகின் மிகச்சிறிய தவளை எஸ். ராமகிருஷ்ணன். இயல் 2க்கான அறிவை விரிவு செய்ய இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். திருப்பி ஒரு ரீகால் பண்ணுவோம். குயில் பாட்டு பாரதியார். அதோ அந்த பறவை போல சா. முகமது அலி. உலகின் மிகச்சிறிய தவளை எஸ். ராமகிருஷ்ணன். இந்த நூல்கள் எல்லாமே கேள்வியாக வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இயல் 3. இயல் 3க்கான கலைச்சொல் அறிவோம். இயல் 3க்கான கலைச்சொல் அறிவோம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்வி இலக்கியம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்வி இலக்கியம். எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம். எபிக்னா காப்பிய இலக்கியம். டிவோஷனல் அப்படின்னா பக்தி இலக்கியம். டிவோஷனல் அப்படின்னா பக்தி இலக்கியம். ஆன்சியன்ட் அப்படின்னா பண்டைய இலக்கியம். ஆன்சியன்ட் அப்படின்னா பண்டைய இலக்கியம். ரிலிஜனல் லிட்ரேச்சர்னா வட்டார இலக்கியம். ஃபோக் லிட்ரேச்சர்னா நாட்டுப்புற இலக்கியம். மாடர்ன் லிட்ரேச்சர்னா நவீன இலக்கியம். அப்போ இந்த லிட்ரேச்சர்ன்ற வார்த்தை இலக்கியம் இலக்கியம்னு வரணும். முன்னாடி இருக்க அந்த டெர்மினாலஜி வார்த்தையை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக நம்ம பொறுத்துக்க மாதிரி ஈஸியாக கொண்டு போயிடலாம். கிளாசிக்கல்னால் செவ்விலக்கியம், எப்பிக்னா காப்பிய இலக்கியம், டிவோஷனல்னா பக்தி இலக்கியம், ஆன்ஷியன்ட் அப்படின்னா பண்டைய இலக்கியம், ரிலீஜனல் அப்படின்னா வட்டார இலக்கியம், ஃபோக் அப்படின்னா நாட்டுப்புற இலக்கியம், மாடர்ன் அப்படின்னா நவீன இலக்கியம். எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் மாடர்ன் நவீன இலக்கியம் கேட்கலாம். இது எல்லாமே இயல் 3க்கான கலைச்சொல் அறிவோம். அடுத்து அறிவை விரிவு செய் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒன்று. இயல் 3க்கான அறிவை விரிவு செய். திருக்குறள் தெளிவுரை வ.உ. சிதம்பரனார். திருக்குறள் தெளிவுரை வ.உ. சிதம்பரனார். சிறுவர் நாடோடி கதைகள் கி. ராஜநாராயணன். கரிசல்காட்டு இலக்கியத்தில் ரொம்ப முக்கியமான நபர். கரிசல்காட்டு இலக்கியம் எதை சுற்றி நடக்கும் அப்படின்னா கோவில்பட்டியை சுற்றி தான் நடக்கும். ரொம்ப முக்கியமானது. அங்கே இருக்க மக்களோட வட்டார வழக்க சொற்கள் தான் அந்த கரிசல்காட்டு இலக்கியங்கள். அதில் மிகச்சிறந்த ஒரு நபர் தான் கி. ராஜநாராயணன். அவர் எழுதியதான் சிறுவர் நாடோடி கதைகள். ஆறாம் திணை மருத்துவர் கு. சிவராம். ஆறாம் திணை மருத்துவர் கு. சிவராம். இயல் 3க்கான அறிவை விரிவு செய் திருப்பியோட பார்த்துருவோம். திருக்குறள் தெளிவுரை வ.உ. சிதம்பரனார். சிறுவர் நாடோடி கதைகள் கி. ராஜநாராயணன். ஆறாம் திணை மருத்துவர் கு. சிவராம். இதெல்லாமே இயல் 3க்கானது. அடுத்து இயல் 4க்கான கலைச்சொற்கள் அறிவோம். ரொம்ப முக்கியமான ஒன்று. இயல் 4க்கான கலைச்சொல் அறிவோம், ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். நானோ டெக்னாலஜி, பயோடெக்னாலஜி. அப்போ இந்த தகவல் தொழில்நுட்பம், அதே மாதிரி இந்த தொழில்நுட்ப ஓரியன்டாக எப்பயுமே டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு கேள்வி வரும். அப்போ நானோ டெக்னாலஜி மீ நுண் தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம், அல்ட்ரா வைலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், அல்ட்ரா வைலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், விண்வெளி தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், இன்ஃப்ராடு ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். இன்ஃப்ராடு ரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். நானோ டெக்னாலஜி மீனுண் தொழில்நுட்பம். பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம். அல்ட்ரா வயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள். ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். ஸ்பேஸ் டெக்னாலஜி கேட்க வாய்ப்பு இருக்குது. காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். அடுத்து இயல் 4க்கான அறிவை விரிவு செய், ரொம்ப முக்கியமானது. இயல் 4 பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் தமிழ்ச்செல்வன். இருட்டு எனக்கு பிடிக்கும் அப்படின்னாலும் தமிழ்ச்செல்வன் தான். காலம் ஸ்டீஃபன் ஹாக்கிங். காலம் ஸ்டீஃபன் ஹாக்கிங். இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இயல் 4க்கான அறிவை விரிவு செய். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் தமிழ்ச்செல்வன். காலம் ஸ்டீஃபன் ஹாக்கிங். அடுத்து இயல் 5 கலைச்சொற்கள் அறிவல். எம்பலம் அப்படின்னா சின்னம், தீசஸ் ஆய்வேடு, இன்டலெக்சுவல் அறிவாளர், சிம்பலிசம் குறியீட்டியல். இயல் 5க்கான கலைச்சொற்கள் அறிவோம்ல. எம்பலம் அப்படின்னா சின்னம், தீசஸ் ஆய்வேடு, இன்டலெக்சுவல் அறிவாளர், இன்டலெக்சுவல் அறிவாளர், சிம்பலிசம் குறியீட்டியல், சிம்பலிசம் குறியீட்டியல். இயல் 5க்கான அறிவை விரிவு செய்யல. சிறந்த சிறுகதைகள் 13 தமிழில் மொழிபெயர்த்தவர் வள்ளிக்கண்ணன். சிறந்த சிறுகதைகள் 13 தமிழில் வள்ளிக்கண்ணன். குட்டி இளவரசர் தமிழில் வே ஸ்ரீராம். குட்டி இளவரசர் தமிழில் வே ஸ்ரீராம். ஆசிரியரின் டைரி தமிழில் SP Akila. Sorry MP Akila. MP Akila. சிறந்த சிறுகதைகள் 13 தமிழில் வள்ளிக்கண்ணன். குட்டி இளவரசன் தமிழில் வே ஸ்ரீராம். ஆசிரியரின் டைரி தமிழில் MP Akila. இந்த மூணுமே ரொம்ப முக்கியம். அடுத்து இயல் 6. இயல் 6ல் கலைச்சொற்கள் அறிவோம். இயல் 6க்கான கலைச்சொற்கள் தீசஸ், ஆர்டிஃபேக்ட்ஸ், டெர்மினாலஜி, மித்து. அப்போ அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல் அல்லது முருகியல். அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல் அல்லது முருகியல். ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலைப்படைப்புகள். ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலைப்படைப்புகள். டெர்மினாலஜி கலைச்சொல். டெர்மினாலஜி கலைச்சொல். மித்துனா தொன்மம். மித்துனா தொன்மம். இயல் 6. இயல் 6க்கான அறிவை விரிவு செய், ரொம்ப முக்கியமான ஒன்று. தேன்மலை சுரதா. தேன்மலை என்கிற நூல் யாரோடது? சுரதா. அவருடைய இயற்பெயர் ராசகோபாலன். பாரதிதாசன் கொண்ட பற்று காரணமாக சுப்புரத்தினதாசன்னு பெயரை மாற்றிக்கிட்டார். அதோட சுருக்கம்தான் சுரதா. திருக்குறள் நீதி இலக்கியம் திருநாவுக்கரசு. நாட்டார் கலைகள் ஆக்கா பெருமாள். நாட்டார் கலைகள் ஆக்கா பெருமாள். திருக்குறள் நீதி இலக்கியம் திருநாவுக்கரசு. அந்த கேள்வியில் பதில் இருக்கு பாருங்க. திருக்குறள் திருநாவுக்கரசு. நாட்டார் கலைகள் பெருமாள் சொல்கிறாரு. ஈஸியாக நான் வச்சுக்கோங்க. அப்போ தேன்மலை சுரதா, திருக்குறள் நீதி இலக்கியம் திருநாவுக்கரசு, நாட்டார் கலைகள் ஆ கா பெருமாள். அறிவை விரிவு செய்யல. அடுத்து இயல் 7. இயல் 7க்கான கலைச்சொற்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அலுவலர் ரீதியாக, ஆஃபீஸ் ரீதியாக பயன்படக்கூடிய கலைச்சொற்கள் தான்.
கான்சுலேட் துணை தூதரகம், கான்சுலேட் துணை தூதரகம். பேட்டன்ட் காப்புரிமை, பேட்டன்ட் காப்புரிமை. டாக்குமெண்ட் ஆவணம், டாக்குமெண்ட் ஆவணம். கில்ட் வணிகக்குழு, கில்ட் வணிகக்குழு. இரிகேஷன் பாசனம். டெரிட்டரி நிலப்பகுதி, டெரிட்டரி நிலப்பகுதி, டெரிட்டரி நிலப்பகுதி. இரிகேஷன் பாசனம், கில்ட் வணிகக்குழு, டாக்குமெண்ட் ஆவணம், பேட்டன் காப்புரிமை, கான்சோலேட் துணை தூதரகம். இதெல்லாம் இயல் 7ல் கலைச்சொல் அறிவோம். அடுத்து அறிவை விரிவு செய்ய பார்க்க போகிறோம். என் கதை நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். அதாவது நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் இருக்கார்ல, அவரோட சுயசரிதைக்கு பேர் தான் என் கதை. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? வே ராமலிங்கனார் தான். கத்தியின்று ரத்தமென்று உப்பு சத்தியாகிரகத்தின் போது பாடப்பட்ட பாட்டு அது. என் கதை நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணம், வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணம். நாற்காலிக்காரர் நா பிச்சமூர்த்தி, சாரி நா முத்துசாமி. நாற்காலிக்காரர் நா முத்துசாமி. கலை ஞாயிறு என அழைக்கப்பட்டவர், கலை ஞாயிறு என அழைக்கப்பட்டவர் நா முத்துசாமி. நாடகக்கலையை மீட்டெடுப்பதை குறிக்கோளாக கொண்டவர். ரொம்ப முக்கியமானது இது எல்லாமே ஸ்டேட்மெண்ட்டு. அறிவை விரிவு செய்யல. என் கதை நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம். வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணம். வேருக்கு நீர் கண்டிப்பாக கேட்கலாம். நாற்காலிக்காரர் நா முத்துசாமி. அடுத்து இயல் 8 கலைச்சொல் அறிவோம். அதெல்லாம் பார்த்துக்கங்க. பிலீஃப் நம்பிக்கை, ரெசினன்ஸ் மறுமலர்ச்சி, ஃபிலாசபர் மெய்யியலாளர், ரீவலிசம் மீட்டுருவாக்கம், ரீவைலிசம் மீட்டுருவாக்கம், ஃபிலாசபர் மெய்யியலாளர், ரெசினன்சஸ் மறுமலர்ச்சி, பிலீஃப் நம்பிக்கை. இதெல்லாம் எதோடது? கண்டிப்பாக இதுலேருந்து கேள்வி வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இயல் 8க்கான கலைச்சொல் அறிவோம். அறிவை விரிவு செய். அறமும் அரசியலும் மு வரதராசனார். அறமும் அரசியலும் மு வா. அபி கதைகள் அபி. எண்ணங்கள் எம்.எஸ். உதயமூர்த்தி. எண்ணங்கள் எம்.எஸ். உதயமூர்த்தி. அறமும் அரசியலும் மு வரதராசனார். அபி கதைகள் அபி. எண்ணங்கள் எம்.எஸ். உதயமூர்த்தி. இதுதான் அறிவை விரிவு செய்யல இருக்கிறது. அடுத்து இயல் 9 லாஸ்ட்டு கலைச்சொல் அறிவோம். இயல் 9க்கான கலைச்சொல் அறிவோம் பார்த்துக்கோங்க ஒரு தடவை. ஹியூமனிசம் மனிதநேயம், ஹியூமனிசம் மனிதநேயம். கேபினட் அமைச்சரவை, கேபினட் அமைச்சரவை. கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை. கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள், பண்பாட்டு விழுமியங்கள். திருப்பி சொல்லாமா? ஹியூமனிசம் மனிதநேயம், கேபினட் அமைச்சரவை, கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள், கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். அறிவை விரிவு செய். இயல் 9க்கானது. யானை சவாரி பாவண்ணன், யானை சவாரி பாவண்ணன். கல் மரம் திலகவதி, கல் மரம் திலகவதி. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் நா முருகேச பாண்டியன். அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் நா முருகேச பாண்டியன். யானை சவாரி பாவண்ணன், கல் மரம் திலகவதி. அற்றை திங்கள் வெண்ணிலவில் நா முருகேச பாண்டியன். ரொம்ப முக்கியம். அடுத்து முன்னாடி இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எது ரொம்ப முக்கியம்னா கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள், கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ் பண்பாட்டு எல்லை, கல்ச்சுரல் அகாடமி பண்பாட்டு கழகங்கள். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்குது, படிக்கணும். ஹியூமனிசம் மனிதநேயம், கேபினட் அமைச்சரவை இயல் 9க்கு இருக்குது. இதோட 10th வரைக்கும் இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம்.